Mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Brain.
DAN Tamil நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருக்கும் வெளிப்படுத்துவது வழமை. அந்த வகையில சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் மடமை தகர் என்னும் திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்தினுடைய முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகை சுவேதா மற்றும் அந்த திரைப்படத்தினுடைய அவருமே முக்கிய திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரமாக நடித்திருக்கக்கூடிய சீனுவும் தான் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. உங்களை வந்து பலராலுமே நீங்கள் அறியப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக மடமை தகர் என்னும் திரைப்படத்தினூடாக நீங்கள் வந்து உலகம் முழுவதுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபர்கள்லாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவை கொடுத்துடலாமா?
என் பேர் சுவேதா. எனக்கு இப்போ பதினேழு வயசு. நான் மன்னாரில் கரிசல்னு சொல்லி ஒரு கிராமத்தில் வசிக்கிறேன். இப்போ கொன்வென்ட்டில் ஏ லெவல் படிச்சு கொண்டிருக்கேன்.
ஓகே
என்னோட பேர் வந்து சீனு. நான் பிரிட்ஜின் லங்காவில் வேலை செய்கிறேன். அங்கே தான் வந்து வேலை செய்கிறேன். அங்கே தான் இந்த படம் இதுவும் ஸ்டார்ட் ஆனது.
ஓகே சரி. ஸ்வேதா, நீங்கள் சொல்லுங்கள், அதாவது வந்து இந்த திரைப்படத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி வாய்ப்பு எப்போ கிடைச்சிச்சு? ஸோ கவிவர்மன் எப்படி உங்களுக்கு அறிமுகமானார்? அதன் பிறகு இந்த திரைப்படத்தினுடைய உங்களுடைய வருகை எப்படி அமைந்திருந்தது?
அண்ணாக்கள் வந்து பிரிஜிலங்கால கிளவுனிங்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கு என்ன போக சொன்னாங்க ஊர்லேருந்து ஒரு அண்ணா. அப்போ நாங்கள் போகும்போது அண்ணாக்களெல்லாம் பார்த்தேன். அப்போக்குள்ள எனக்கு அவங்களுக்கு என்ன யாருன்னே தெரியாது. எனக்கு ஆசையாக இருந்துச்சு அவங்களோட கதைக்கணும் போல். ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல கதைக்கணும்னு. அவங்க மற்ற ஆக்களோடலாம் கதைச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கும் ஆசையாக இருக்கும் கதைக்கணும்னு. ஆனால் அப்போக்குள்ள என்ன அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. அதுக்கு பிறகு என்னென்னா அவங்க ரோட்டால் நடந்து போவாங்க. அப்படிக்குள்ளெல்லாம் போவேன் பின்னுக்கு நெருங்கி நெருங்கி அவங்க கதைக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்க பார்க்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு எங்கள் ஊரில் மோயிசனன் ஒரு அண்ணா இருக்கார். அவர் அண்ணாக்களோட பிரிட்ஜில் அங்கெல்லாம் வேலை செய்கிறாரு. அவர் ஃபோன் எடுத்த ஒரு நாள் சொன்னார், நீங்கள் இவங்களோட படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சு கொடுக்கணுமா, தங்கச்சி கேரக்டர்னு. அப்போக்குள்ள நடிப்பு வருமா வராதான்னு யோசிக்கவே இல்லை. அண்ணாக்களோட பழகணும்னு சொல்லி உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு நான் அண்ணாக்களோட சரியான ஃபேன். முதல்ல அவங்களோட ஃபோனில் ஃபேஸ்புக்கில் அவங்களோட பேர்லாம் அடிச்சு அடிச்சு பார்ப்பேன். அண்ணா நல்லா பாட்டு படிப்பார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதை பார்த்து ஆசையாக இருக்கும் அவங்களோட கதைக்கணும், அவங்களோட ப்ரொஜெக்டில் நானும் இணையணும்னு. அதுக்கு பிறகு அவர் உடனே நடிப்பு வருமா வராதான்னு யோசிக்கல, உடனே அவங்களோட பழகுறதுக்காண்டி ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அண்ணா வந்து சொன்னேன் இப்படிலாம் செய்யணும்னு. அப்போக்குள்ளே நான் எனக்கு பயம் ஒன்றும் வரவே இல்லை. ஆனால் கொஞ்சம் பயம் இருந்துச்சு, ஐயோ சரியாக செய்வேன் நான் செய்ய மாட்டேன்னு. அதோட அண்ணாக்கு தங்கச்சி நடிக்கணும்னு சொல்லி இன்னும் ஆசையாக இருந்தது. எனக்கு சீனு அண்ணாவை சரியாக பிடிக்கும். அவர் சீனு அண்ணாக்கு தங்கச்சின்னு சொன்னோடனே உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். அந்த அண்ணா சொன்னார் இப்படி தான் செய்யணும் தங்கா அப்படின்னு கூட மோட்டிவேட் பண்ணாங்க. அதோட நல்லா செஞ்சேன். அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால், அதுக்கு பிறகு அண்ணாக்கள் வந்துட்டு இன்னொரு படம் மடமை தகர அதில் உங்களை மெயினாக எடுத்திருக்கோம் தங்கன்னு சொல்லி இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. அப்போக்குள்ள நான் வீட்டை யோசிச்சு பார்ப்பேன், ஐயோ இப்படி செய்யணும், அண்ணாக்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு யோசிப்பேன். அதுக்கு பிறகு அண்ணா வந்து கதை சொன்னார், இப்படி தான் செய்யணும் தங்கா அப்படின்னு சொன்னோடனே ஸ்கிரிப்டையும் தந்துட்டு போனாரு. அதோட நான் செஞ்சேன். அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து உடனே பாடமாக்கிட்டேன். ஏன்னா ஆர்வத்தில் உடனே பாடமாக்கிட்டேன். பாடமாக்கி கண்ணாடிக்கு முன்னுக்கு செஞ்சு செஞ்சு பார்ப்பேன், இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு. அதுக்கு பிறகு அண்ணா வந்துட்டு ஒவ்வொரு ஷொட்டும் தொடங்கிச்சு. இப்போ வரப்போறேன்னு சொன்னோடனே ரெடியாக இருப்பேன். வீட்டெல்லாம் ஒழுங்க வச்சு போட்டு நானும் ரெடியாக டயலாக்லாம் பாடமாக்கிட்டு. ஆனால் கொஞ்சம் பயம் இருந்துச்சு, நான் பெருசாக யாரோடும் கதைக்க மாட்டேன். ஆனால் அண்ணாக்களோட கதைக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதோட நல்ல வாய்ப்பும் கடவுள் ஏற்படுத்தி வந்துட்டாரு. அவரோட எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தேன். இன்னொன்று என்னென்னு சொன்னால், அண்ணாக்கு கூட மோ இப்போ ஒரு ஷொட்டு நடக்க போகுதுன்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கு கூட மோட்டிவேட் பண்ணுவாங்க. தங்கா நல்லா செய்ய முடியும் உங்களால், உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது. அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகும். அதோட நல்லா செஞ்சேன். இன்னொன்று எங்கள் அம்மா அப்பா அவங்களும் கூட சப்போர்ட் பண்ணாங்க. வேறு அம்மாமார் வந்துட்டு பிள்ளைகளை ஒன்றுக்கும் விட மாட்டாங்கன்னு எங்கள் அம்மா எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று அந்த படத்தில் வந்துட்டு அண்ணாக்கள் கூட கஷ்டப்பட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கும். அப்போக்குள்ள பெருசாக அந்த படத்துக்கான திங்ஸ் கூட இல்லை. அண்ணாக்கள்லாம் கையெல்லாம் சரியாக வலிக்கும். சில ட ஷொட்டில் அண்ணாக்கள் கையெல்லாம் வெட்டுனாங்க ரத்தம் இல்லைன்னு சொல்லி. அப்போக்குலாம் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சீனு அண்ணா கையை வெட்டினாரு, திலக்ஷன் அண்ணாலாம் கை வெட்டுனாங்க. அப்போக்குலாம் எனக்கு படத்துக்காக இவ்வளோலாம் கஷ்டப்படுவாங்களான்னு பார்க்கும்போதே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்போக்குள்ள அண்ணாலாம் கவியனெல்லாம் பாவம் கேமராவெல்லாம் தூக்கிட்டு நிற்பாரு, சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க சாப்பாடை பற்றி அவங்கள பற்றியே யோசிக்க மாட்டாங்க. இந்த படத்தை நல்லா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. அவங்க வந்துட்டு என்னன்னு சொன்னால் பணத்துக்காகவே இல்லாட்டி வேறு எதுக்காகவே படம் செய்யல, சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னா செய்வாங்க. இப்போ வந்துட்டு தங்களால் இன்னொருத்தர் நல்ல நிலைமைக்கு வரணும்னா அவங்க ஆசைப்படுவாங்க. இப்போ ஒரு ஆளா சரி மனம் மாறினாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது வர மாதிரி அது அவங்க வந்துட்டு மத்தாக்களை மாதிரி அவார்டிங் அதுகள் கிடைக்கணும்னு ஆசைப்படுற இல்லை. இந்த படத்தின் மூலம் மத்தாக்களோட திறமையை வளர்க்கணும், சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நிறைய பேர் ஊர்ல எல்லாம் என்ன கதைச்சாங்க, இந்த பிள்ளை லூசு மாதிரி தெரியுது வெள்ளை சட்டையோட அப்படிலாம் சொந்தக்காரர்கள் கூட கூட மட்டம் தட்டினாங்க. இந்த படத்துல தான் கூட அழுதும் இருக்கேன், கூட சந்தோஷமா பட்டிருக்கேன். ஸ்கூல்ல கூட டீச்சர்ஸ் மேல நக்கல் அடிப்பாங்க, இந்த பிள்ளை என்ன நடிச்சிருக்க போகுது, வகுப்புலேயே பெருசா கதைக்காது அப்படிலாம் எனக்கு கூட கவலையா இருக்கும். ஆஹ் நிறைய தடவை கத்தியிருக்கேன் ஸ்கூல்ல, பிள்ளையெல்லாம் நக்கல் அடிக்குங்க. அண்ணாக்கள் வந்துட்டு பேனர்லாம் அடிச்சாங்க, அதெல்லாம் என் முகத்தெல்லாம் வட்டாரியால கிழிச்சி வச்சிருந்தாங்க. பார்க்கும்போதே கவலையா இருந்துச்சு.
சரி, அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி தான் நான் இப்ப கதைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அதோட
சரி, உண்மைக்குமே வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து ஒரு இன்டர்நேஷனல் ரீதியா ஒரு அவார்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னும் பொழுது அது ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு உண்மைக்குமே.
ம்.
சரி சீனு, நீங்க சொல்லுங்க, அதாவது இந்த திரைப்படத்துல வந்து நீங்களுமே உள்ள ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர். ஸோ இதுல வந்து ஒர்க் பண்ண அனுபவம் உங்களுக்கு என்ன மாதிரி அமைந்திருந்துச்சு?
இந்த படம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சரியான முக்கியமான ஒரு படம். ஏன்னா இது எங்களோட கனவு வந்து இப்படி மன்னார்ல பெரும்பான்மையாக பார்த்தா இப்படி ஒன்றும் இல்லை. பொடியங்க வந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு வந்து வேற இதுகளை தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ எங்களை மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து முன்னுக்கு வந்தால் தான் அவங்க வந்து எங்களாலேயும் இல்லை இது இந்த பாதையில் போக முடியும், படமோ பாட்டோ டான்ஸோ எங்களாலேயும் இதை தாண்டி போக முடியும். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் வந்து இப்போ தானாகவே பிரேக் பண்ணி முன்னுக்கு வராங்க. நல்லா இருக்கணும், இப்படியும் வாழ்ந்து காட்டணும், ஒரே ஒரு லைஃப் தானே, ஏன் எங்களால் முடியாது வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி இப்போ வராங்க. எனக்கு இது எப்படின்னா எங்களுக்கு வந்து சரியான இது ஒரு உயிர் மாதிரி. எங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, விருது அதுகள் சரியான முக்கியம். ஆனால் பெரும்பான்மையாக அது முக்கியம் இல்லை. நாங்கள் வந்து தனியாக போகக்கூடாது. எங்களை மாதிரி இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் வந்து இன்னுமே கூட்டிகிட்டு போகணும் முன்னுக்கு. எனக்கு இது நல்லா தான் இருக்குது, நல்லா இன்னுமே நல்லா இருக்குது, சரியாக பிடிச்சிருக்கு. வாழ்க்கையை வாழ்கிறோம், சினிமாலையும் நல்லா இருக்கு எங்களுக்கு.
கண்டிப்பாக வந்து நீங்க சொன்ன மாதிரியே ஒரு வாழ்வியல் அம்சங்களை மக்களுக்கு உண்மையினூடாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஊடகம் ஊடகமாக இந்த சினிமா அப்படின்றது காணப்பட்டு இருக்குது.
ம்
கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுடைய படைப்புகள் உங்களுடைய ஊர் சார்ந்த பல விடயங்களை சொல்லும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்குமே இருக்கு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில கேள்விகளை தொடரலாம். சரி ஸ்வேதா, இந்த மடமை தகர் என்ற திரைப்படத்துல குறிப்பாக உங்களுக்கு தான் இந்த சிறப்பு விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எங்களால் அறியக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தீங்களா? குறிப்பாக உங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்த்து தான் இந்த திரைப்படத்துக்கான விருது கிடைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி கவிவர்மன் சென்ற வாரத்துல சொல்லியிருப்பார். ஸோ அந்த விடயங்கள் எவ்வாறு அமைந்திருந்தது? உங்களுக்கு நம்ப முடிஞ்சதா ஃபர்ஸ்ட்?
ஓ அண்ணாக்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஷொட் எடுக்கும்போது சொல்லுவார் கவி அண்ணா, கண்டிப்பாக தங்க அவங்களுக்கு விருது இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு கூட மோட்டிவேட் ஆகும், ஆசையாக இருக்கும். ஏன்னா நான் இதுவரையும் பதினோரு வருஷத்துக்கு இப்படி விருதெல்லாம் கிடைச்சதே இல்லை. அப்படிக்குள்ள அண்ணா சொல்லும்போது எனக்கு ஆசை இருக்கும், விருது வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். இன்னொன்று அண்ணா வந்துட்டு கூட கஷ்டப்படுவார், அவங்க இதுக்கெல்லாம் கூட விருது கிடைக்கணும், அவங்களுக்கு தான் கிடைக்கணும்னு ஆசைப்படுவேன். என்னோட அண்ணாவும் சொல்லுவார், தங்க அவங்களுக்கு கண்டிப்பாக விருது கிடைக்கும், நல்லா செய்றீங்க செய்றீங்கன்னு சொல்லி சொல்லி எனக்கு கூட மோட்டிவேட் பண்ணாங்க. எல்லா அண்ணாக்களுமே ஒரு ஷொட் நடக்கிறதுக்கு கூட மோட்டிவேட் பண்ணாங்க. அதோட இப்படி நான் அந்த எக்ஸ்பிரஷனாகவே மாறிட்டேன். அதோட எனக்கு விருது கிடைச்சது அண்ணாக்கள் முதல் நாள் விருது அந்த கிடைச்ச உடனே வந்து சொன்னாங்க இரவு. எனக்கு அப்பக்குள்ளேயே நான் கனவு காண தொடங்கிட்டேன், ஐயோ மேடையெல்லாம் ஏறணும், விருது வாங்கணும். அப்பக்குள்ள எனக்கு ஒரு கூட எனக்குள்ளேயே நிறைய கிரியேட்டிவ் பண்ணேன், கற்பனைகள் இருந்தேன்.
கற்பனைகள்
அதுக்கு பிறகு பார்த்தா எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா அமெரிக்காக்கெல்லாம் போக போறேன்னு சொல்லி. அம்மா சொன்னாங்க, அமெரிக்காக்கெல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை, வேணா கொரியர்ல வரும் விருதுன்னு சொல்ல. அப்போ எனக்கு எல்லாம் இதாக போயிட்டு கவலையா இருந்துச்சு. நான் நினைச்சேன் அமெரிக்கால போய் வாங்கினா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும் தானே. ஊர்ல நிறைய பேர் நிறைய மாதிரி கதைச்சாங்க, இது என்ன இப்படி நடக்கும், அந்த பிள்ளைக்கு நடிப்பு வரும் அப்படிலாம் கிடைச்சாக்களுக்கு ஒரு இதா இருக்கும், அவங்களுக்கு பதிலடியா இருக்கும்.
பதிலடியா இருக்கு.
அப்ப அவங்க வந்துட்டு அவங்களுக்கு முன்னுக்கு நான் அமெரிக்கால போய் விருது வாங்குறது இன்னும் ஒரு இதா இருக்கும் தானே, அதோட நான் அமெரிக்கால விருது வாங்கணும்னு சொல்லி நிறைய கனவு கற்பனையோட இருந்தேன். பட் போவே இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை எங்களுக்கு.
சரி, நீங்க எந்த டென்ஷனும் வேணாம் தாங்க. ஸோ நீங்க நினைச்ச மாதிரி கண்டிப்பாக அடுத்தடுத்த திரைப்படங்களினூடாக போயிட்டு அமெரிக்கால வாங்குங்க, சரியா? எப்பயுமே கனவு காண்றதை நிப்பாட்டிடாதீங்க. ஸோ உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய அந்த கலை பயணம் தொடரட்டும். கண்டிப்பாக அந்த கலை பயணமே உங்களை நீங்கள் நினைச்ச இடங்களுக்கு கொண்டு போகும். கண்டிப்பாக உங்களோட சமூகத்தின் மத்தியிலையுமே உங்களை யார் யாரெல்லாம் கேலி செய்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வந்து என்னடா செய்கிறாங்க, நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வெற்றிகள்ன்ற சாட்டுகளால் பதில் சொல்லுங்க. சரி, அந்த மாதிரியே சீனு, நீங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா உங்களுடைய இந்த திரைப்படத்துக்கு வந்து விருது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி?
விருது கிடைக்குமான்னு வந்து தெரியல. ஆனால் நாங்கள் செய்கிற எந்த ப்ராஜெக்டையும் சரி ஆழமாக நாங்கள் நம்புவோம்.
எது நடந்தாலும் நம்ம ஊர் நல்லதாகவே நடக்கும். ஏன்னா எங்களோட நோக்கம் வந்து எதையும் வந்து குளோரிஃபை பண்ணுறது இல்லை, வயலன்ஸையும் குளோரிஃபை பண்ணுறது இல்லை, எதையும் குளோரிஃபை பண்ணுறது இல்லை, காசையும் மெயினாக பார்க்குறது இல்லை. எங்களுக்கு வந்து நல்ல கருத்து வந்து மக்களுக்கோ இளம் மக்களுக்கோ போய் சேரணும். அதில் ஒரு ஆள் கூட தேவையில்லை, ஒரு ஆள் ரெண்டு பேரில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்தாலே அது எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி. இந்த காசு இதுகளை தாண்டி அது ஒரு பெரிய ஒரு வெற்றி. அப்போ நாங்கள் செய்கிற எந்த இதுலையும் வந்து நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணுவோம். நல்ல விஷயங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காண்டியே நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம். அப்போ எங்களுக்கு அதுதான் பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சின்ன ஒரு ஆளுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அது ஒரு பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். நாங்கள் நம்புவோம், எந்த ப்ரொஜெக்ட் செஞ்சாலும் வந்து ஆழமாக நம்புவோம். அது ஜூனியர்ஸ் எங்களுக்கு உதவி செய்யும்.
கண்டிப்பாக என்ன நாங்கள் நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக எங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி யூனிவர்சிட்டி இருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி.
கண்டிப்பா. ம்
ஸோ அதை மாதிரி நாங்களுமே அதுக்கான சரியான எஃபர்ட் போடணும். போட்டால் தான் நம்மக்கிட்ட அது வந்து சேரும்.
ம்
சரி, அதை தாண்டி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களிலும் சரி, உங்களுடைய ஃபேமிலி வட்டாரங்களிலும் சரி, இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களுக்கான அப்ரோச், உங்களுக்கான ஒரு வரவேற்பு எப்படி?
இப்போ ஷார்ட் முதல் வந்து ஸ்டார்டிங் வந்து எங்களை பயணம் எப்படி போச்சுன்னா நடந்து தான் தெரியும். கையில் ரிஃப்ளெக்டர் கொண்டு போயிட்டு பெருசாக சாப்பிட மாட்டோம், அப்படி செய்வோம். ரோட்டில் யாராச்சும் கண்டா சாப்பாடு தருவாங்க அப்படி. இப்போ நாங்கள் எங்கே ஷூட்டிங் போகிறோம்னாலும் வந்து எங்கே வெளியே போகிறோம்னாலும் கூடிய என்னடா மச்சான் ஷூட்டிங்கா எப்படிடா போகுது அந்த ப்ராஜெக்ட், இப்போ வந்து கூட அப்ரிசியேட் பண்ணுறாங்க, மோட்டிவேட்டும் பண்ணுறாங்க. அது ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை தவிர நிறைய பேர் வந்து ஜாயின்ட் ஆகுறாங்க. எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்து ஜாயின்ட் ஆகல வந்து அது பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. அது எங்கள் டீமுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக. சரி, குறிப்பாக ஸ்வேதா நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த திரைப்படத்துல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, ஸ்கூல்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க என்னடா நடிக்க என்ன நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வி செய்ததாகவும் கிண்டல் செய்ததாகவும். ஸோ உங்களுக்கு ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு விருது கிடைச்சிருக்கு அப்படின்னு பொழுது இப்போ உங்களோட ஸ்கூல்ல வந்து உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி?
ஓஎல்ல படிக்கும்போது தான் இந்த படம் செஞ்சேன். அப்போக்குள்ள கரைசலில் படித்தேன். இப்போ கொன்வென்ட்டில் படிக்கிறேன். அப்போக்குள்ள கரைசலெல்லாம் டீச்சர்ஸ் நக்கல் அடித்தாங்க, இப்படிலாம் இது செய்யாத பிள்ளையெல்லாம் நக்கல் அடித்தாங்க. இப்போ விருது கிடைச்ச உடனே நான் கிண்டல் பண்ண சேருமார்கள் கூட வீடு தேடி வந்து விஷ் பண்ணாங்க. அப்போக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ நான் அப்போக்குள்ள நினைச்சேன், என்னெல்லாம் ஸ்கூலில் எப்படியெல்லாம் பேசுனீங்க, இப்போ வீடு தேடியெல்லாம் வாரீங்களே அப்புறம் நினைச்சேன். அவர் சொன்னார், ஒரு ஸ்கூல்லலாம் எங்களோட ஸ்கூல்லலாம் உன்னை பற்றி தான் கட்சி கொண்டு இருந்தாங்க, இந்த பிள்ளை உங்களோட ஸ்கூலில் தானே படிச்சு தான் விருது தான் கிடைச்சிருக்கான் அப்படி நான் யோசித்தேன். இந்த படம் நடிக்கும் போது கூட எனக்கு ஒரு சப் சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லை, எனக்கு கிண்டல் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாமே யோசிச்சேன். இப்போ வீடு தேடி வந்து அவங்க எனக்கு விஷ் பண்ணி என்னை இப்படி சொல்லும் போது எனக்கு ரொம்ப அது ஒரு செம்மையாக இருந்துச்சு அந்த ஃபீல்.
ஓகே, அது எண்ணிலடங்காத ஒரு உணர்வு.
ம்
கண்டிப்பாக யார் யார்கிட்ட இருந்து நாங்க மன நொந்தமோ அவங்களே வந்து எங்களை வந்து விஷ் பண்ணும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு விடயம் கண்டிப்பாக.
ம்
சரி, அதை தாண்டி வந்து சீனு, அடுத்தடுத்த ப்ரொஜெக்ட்ஸ் உங்களோட என்ன மாதிரி கைவசம் இருக்கு? நீங்க என்னென்ன விடயங்கள்ல கமிட் ஆயிருக்கிறீங்க? ஸோ ஸ்வேதா, நீங்களும் ஏதாவது விடயம் அடுத்த படைப்புகளில் கமிட் ஆயிருக்கீங்களா?
அடுத்த படம் சொன்ன மாதிரி கவிவர்மன் டைரக்டர் சொன்ன மாதிரி வாலறிவன் படத்துல வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்கிறேன், செய்கிறேன்.
ஓகே,
செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ஓகே, இந்த திரைப்படத்துல இருந்து அந்த கேரக்டர் எப்படி இருக்குது? வித்தியாசமான ஒரு ஜோனரா அல்லது போனால் சேம் ஒரே மாதிரி ஜோனர்ல இருக்குதா?
கிட்டத்தட்ட இந்த கேரக்டர் வந்து மடமை தகரில் வந்து ஒரு ஃபாதர் ரோல் தான் செஞ்சிருந்தேன். அது ஒரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் இல்லாட்டி அஞ்சு செகண்ட் அதுக்குள்ளே தான் வரும். இந்த வாழறிவு வாழறிவன் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு லீட் கேரக்டர் மாதிரி, அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த இது இருக்கும், இன்வால்வ் இருக்கும்.
ஓகே,
எனக்கு ஒரு பெரிய ஒரு லேர்னிங் பெரிய ஒரு லேர்னிங் என் எந்த செல்ஃபுக்கு வந்து என்னைய சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த செய்கிற ப்ராஜெக்ட் வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
சரி, கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஸ்வேதா, உங்களுக்கு அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன மாதிரி?
ஓ அண்ணாக்கள் வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு அண்ணாக்கள் வந்துட்டு பெரிய படம் தான் இப்போ எடுக்கிறாங்க வாளரி வந்து. அதில் வந்துட்டு நான் ஓஎல் ஓஎல் எக்ஸாம் அந்த கிட்டடிக்கெல்லாம் எடுத்தாங்க. அப்போக்குள்ளே நான் படிக்கட்டும்னு சொல்லி அண்ணாக்கள் என்னை விட்டுட்டாங்க. இப்போ வந்துட்டு என்னென்னு சொன்னால் ஏஎல் எக்ஸாம் ஏஎல் எக்ஸாம் எழுதி முடிஞ்ச பிறகு அண்ணாக்கள் இதில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கு.
கண்டிப்பா நீங்க இந்த சினிமா ஃபீல்டுக்கு இறங்கினா சில பேர் சொல்லுவாங்க இவங்க படிப்பெல்லாம் விட்டுறாங்க அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு உங்களுடைய கல்வி தகமை எப்படி போயிட்டு இருக்குது இப்ப?
ஓ கல்வி நல்லா போகுது. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க படம் எடுத்தா ஷூட்டிங் எடுத்தா படிப்பு கெட்டுப்போம். அதெல்லாம் பொய்யான விஷயம். நம்ம நல்ல ஒரு நம்பிக்கையோடையும் நம்மளோட வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருந்தால் அதெல்லாம் ஒரு தடையே இல்லை. அந்த படம் நடிக்கிறதால படிப்பு கெட்டுப்போம் அதெல்லாம் பொய்க்காது, அதெல்லாம் அப்படியே இல்லை. நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இதில் படித்தோம்னா அவ்வளோதான். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க படிக்கிறதா ப படிப்பு கெட்டு போகுது படம் நடிக்கிறதால அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னை பொறுத்தவரையும் இல்லை. படிக்க படிக்கிற பிள்ளை எப்படியும் படிக்கும்.
கண்டிப்பா உங்க ஒரு துடிதுடிப்பான ஒரு பொண்ணு. ஸோ அவங்க கிட்ட பேசும் பொழுதே ரொம்ப ஒரு மோட்டிவேட்டா இருக்கு நம்மளுக்கும் கூட, எந்த ஒரு விடயத்தையும் துணிஞ்சு இறங்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நீங்க அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி சீனு, நீங்க சொல்லுங்க, இந்த திரைப்படத்துல வந்து கண்டிப்பாக நிறைய ஃபன்னான மூமெண்ட்ஸ் ஏற்பட்டிருக்கு மடமை தகர்ல. எந்த அளவு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி எந்த அளவு ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த திரைப்படம் உருவாகி இருந்தாலும் கூட ஃபன் அப்படின்றதுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து பஞ்சம் இருக்கிறது இல்லை, எந்த ஷூட்டிங் ஸ்பாட்லையுமே. ஸோ நீங்க இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத தருணங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க தானே குறிப்பா? ஸோ அந்த விடயங்கள் ஏதாச்சும் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்க.
சில எமோஷ்னல் சீன்ஸ்க்கு வந்து தாங்க வந்து அழ வேண்டி இருக்கும். அப்போ வந்து எப்பயுமே ஒரு முகம் சிரிச்சு கொண்டு எப்பயும் ஜோலியாக இருக்கிற டைம் வந்து ஒரு சீனுக்கு வந்து அழ வைக்க வந்து அது பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தாங்கலாம் வரும். அந்த மூமெண்ட் வந்து ஹார்ட் டச்சிங்காக இருக்கும். அடுத்து எங்களோட குரூ சின்ன தான், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தான். அப்போ எதுனாலும் நாங்கள் தான் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் எங்களுக்குள்ள நிறைய சந்தோஷமும் நல்ல என்ன செய்யறது சோர்வு அடையாமல் இருக்கிற சில சில கேமுகள் வைப்போம். ஒரு ஒரு ஆட்களை கேள்விகள் கேட்போம். கேள்விகள் கேட்க கேட்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு மூமெண்ட் நிறையவே மடமை தகர் ப்ராஜெக்டில் பார்த்துருக்கோம்.
ஓகே ஓகே சரி, நீங்க சொல்லுங்க ஃபன் மூமெண்ட்ஸ் ஏதாச்சும். கண்டிப்பா அண்ணாக்களோட ஃபேன் வேறு நீங்க. ஸோ அப்போ அண்ணாக்களோட ஒர்க் பண்ணும்பொழுது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபன் மூமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
அண்ணாக்கள் வந்துட்டு அந்த படத்தில் வந்துட்டு இடைக்கிடைக்கே பிரேக் விடுவாங்க. அப்பைக்குள்ளெல்லாம் ஃபன்னாக இருந்து கதைப்போம். அப்பைக்குள்ளே கூட அந்த நல்ல ஒரு நல்ல விஷயமா தான் கதைப்பாங்க. இப்போ ஒரு கேம் வைப்பாங்க, உங்களோட மனசில் உள்ள சொல்லுங்க அப்படி இப்படின்னு. அவைக்குள்ளெல்லாம் நம்மளோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது நம்ம மனசுல உள்ள பாரங்கள்லாம் இறங்கி வைக்கும். அப்படிலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ணாக்கள் வந்து எப்படி சொன்னால் வித்தியாசமான பிறவிகள் மாதிரி. அப்படி ஒரு அண்ணாக்களை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப நல்ல அண்ணாக்கள். அண்ணாக்களை வந்துட்டு எப்பயுமே அங்கிள் ஜெரமி எங்களுக்கு அங்கிள் இருக்காரு. அண்ணாக்களை அவங்க தான், அவர் தான் இது செய்கிறாரு. அந்த பிரிட்ஜிலங்காவுக்கு அவர் தான் பெரிய ஆளாக இருக்கார் அங்கிள். அவர் வந்துட்டு நான் எப்பயுமே டிப்ரெஷனாக இருக்கும்போது அண்ணா கூட்டிகிட்டு வீட்டை வந்துடுவார். வீட்டை வந்து என்னை கூட மோட்டிவேட் பண்ணுவார். அப்படிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இது பீட் பாக்ஸ். சரி சீனு, உங்களுக்கும் அந்த ஒரு உங்களோட படத்துல இடம்பெற்ற ஒரு டீக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பிரேக்ல நாங்கள் அரைஞ்சிட்டு வந்தோம். ஸோ அந்த கதையை இருக்கா சொல்லுங்க கேட்போம்.
ஒட்டுமொத்த ப்ரொஜெக்டும் ஸ்டார்ட் பண்ணுறே ஒரு டீயால் தான்.
<laughs>
டீ என்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நாங்கள் மூவே ஆக மாட்டோம். அந்த ப்ரொஜெக்ட் வந்து ஒழுங்காக போகாது. என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னாலும் முன்னுக்கு பிளானை போட்டுட்டு முன்னுக்கு ஒரு டீ கடை, எங்கள் உமா கடைன்னு இருக்கு, அங்கே போய் இருந்து போட்டு ஃபுல்லாக இருக்காது. இருபது ரூபா காசு இருக்காது. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணுற ஒரு இருபத்தஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் ப்ரொஜெக்ட்டுக்கு. ஆனால் காசு இருக்கா, சில டைமில் கடன் குடிச்சிட்டு வரும், சில டைமில் வந்து புறவு தாங்க தம்பின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே எந்த ப்ராஜெக்ட்னாலும் இப்போ வர்றதுக்கு முன்னுக்கு கூடிய டீயை குடிச்சு போட்டு தான் நாங்கள் வந்தோம். அந்த ஒரு டீ வந்து நிறைய விஷயங்களை வந்து உருவாக்கி தருது. அது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
சரி, கண்டிப்பா டீயை வச்சு அடுத்த ஒரு படம் தயாரிச்சிருங்க. ஸோ நீங்க கண்டிப்பா வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. ஒரு சக்சஸ்ல வந்து இந்த டீயால தான் நம்ம வாழ்க்கை மாறிச்சுன்னு அதையே ஒரு ஸ்டோரியா எடுத்துருங்க. ஸோ கண்டிப்பா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி ஸ்வேதா, அப்புறம் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து கௌரவிப்புக்கு வந்து இப்போ பஞ்சம் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ குறிப்பாக உங்களுடைய ஆலயங்கள்லையும் உங்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுடைய குழுவினருடன் பேசும்பொழுது நான் அறிஞ்சு கொண்டேன். ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஓ கோயிலெல்லாம் என்ன பெருசாக கணக்கே எடுக்க மாட்டாங்க. அப்போ நான் அம்மாவோட தான் உட்காந்து கொண்டிருந்தேன். அப்போ ஃபாதர் தான் சொன்னேன், இப்படி ஒரு ஸ்வேதான்னு ஒரு பிள்ளை வந்து படம் நடிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவில் விருதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு முன்னுக்கு கூச்சமாக பயந்து பயந்து இருந்தேன். அவர் அவர் வாங்கன்னு சொன்னோடனே நான் அப்படி நடந்து போகும்போது எல்லாருமே என்னை பார்த்தாங்க. அப்படி கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு. இப்படி ஊர்ல எல்லாம் என்னை கதைச்சாங்க, அவங்க என்ன இப்படி பார்க்குற அளவுக்கு நான் இப்படி இருக்கேன் நான் எல்லாருமே என்ன கை தட்டுனாங்க. அந்த மூமெண்ட் என்னால் இன்னுமே மறக்க முடியாத மூமெண்ட்டாக இருந்துச்சு.
ஓகே, சரி. உங்களோட ஃபேமிலி இப்போ என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க? ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ?
அவங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. விருது கிடைச்ச நேரம் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்போக்குள்ள எனக்கு இதுவரையும் இப்படி விருதுகள்லாம் கிடைச்சதே இல்லை. இந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ள நான் இது வரைக்கும் ஒன்றுமே வாங்கினதே இல்லை. இப்படி விருதுகள் மெடல்ஸ் அப்படிலாம் வாங்கினா விருது கிடைச்சிட்டுன்னு சொன்னோன்னா பெரிய ஒரு சந்தோஷம் மாதிரி. வீட்டில் எல்லாருமே ஃபன்னாக சந்தோஷமா எல்லாட்டையும் ஃபோன் எடுத்து எங்கள் அப்பா தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் ஃபோன் சொன்னார். அம்மா எல்லாட்டையும் போய் ஊர் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மகளுக்கு விருது கிடைச்சிருக்கு அமெரிக்காவில் சொல்லி சொல்லி எல்லா இடமும் எங்கள் அம்மா போய் பரப்பிட்டாங்க. அதான சந்தோஷமா இருந்துச்சு.
சரி, ஓகே. இதே உங்களுக்கு ஒரு பெரிய மூமெண்ட்டாக க்ரியேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கின்றேன்.
ம்.
சரி, இதை தாண்டி குறிப்பாக வந்து ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எந்த ஒரு திரைப்படத்தை எடுத்தாலுமே சரி, எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலுமே சரி, ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது தான் எங்களை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஸோ இந்த திரைப்படத்தில் நீங்கள் நடிக்கிறதுக்காக இருக்கட்டும் சரி, அல்லது போனால் அந்த குழுவோட சேர்ந்து பயணிக்கிறதுக்காக இருக்கட்டும் சரி, நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன விடயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க?
சவால் சவால்கள் நிறையவே இருந்திருக்கு. எங்களோட குரு வந்து சின்னன், திருப்பியும் சொல்ல குரு வந்து சின்னன். எங்களுக்கு வந்து உதவின்னு இருக்கிறது வந்து பிரிட்ஜின் லங்கா, அதுலேயும் ஜெரமியங்கள் அவங்க தான். அது ஒரு என்ஜிஓ. அப்போ என்ஜிஓ ப்ராஜெக்டையும் கவர் பண்ணி அதில் ஒரு ப்ராஜெக்டாக எங்களையும் பெருசாக படம்னு சொன்னால் யாருமே பெருசாக ஆர்வப்பட மாட்டாங்க, எங்கள் சின்ன பொடியங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ அந்த ஒரு ஆள் தான் வந்து எங்களுக்கு காசோ சாப்பாடோ எதுவோ அவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற இப்போ வரைக்குமே. ஜெரமி அங்கே இல்லைன்னா இங்கே இருக்கிற யாருமே இல்லை. இங்கே பொதுவாக படக்குழுவை சொல்கிறேன், எங்களை வளர்த்து விட்டது அவர் தான்.
ஓகே,
என்ன சொல்கிறது, எங்களுக்கு பட்ஜெட் இல்லை, பெருசான பட்ஜெட் இல்லை. ஸ்பான்சருக்கு வந்து அந்த மனுஷன் தனியாக இருந்து கஷ்டப்படுறதுல தான் இந்த இன்டர்நேஷ்னல் அவார்ட்லேருந்து எல்லாம். அப்போ எங்களுக்கு பெரும்பான்மையாக வந்து ட்ராவலிங் கூடிய ஓரளவு காசு தான் இருக்கும். அதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் வெளி இடத்துல போய் சாப்பிட்றதோ எது இருந்தாலும் இருக்கும். அப்போ எங்களுக்கு கூட கஷ்டம்னா வந்து பட சைட்டில் வந்து கேரக்டர்ஸை வந்து நாங்கள் தான் இருந்து கைட் பண்ணணும். அடுத்து வந்து கைட் பண்ணுற ஷூட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். அப்படி கூட டைரக்டர் செய்வார் எங்கள் டைரக்டர். அப்புறம் வந்து எங்களுக்கு பட்ஜெட் தான் கூட பெரிய ஒரு சவால்லையும் சவால் பட்ஜெட். எங்கிட்ட இந்தளவு பட்ஜெட் இருக்கு, எங்களால் இந்தளவு கொடுக்க இயலும், ஆனால் கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் எங்கிட்ட இருந்தால் நினைச்சு பார்க்க இயலாத அளவுக்கு நாங்கள் கொடுப்போம், நல்ல ஒரு படமாக கொடுப்போம்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஸோ கடன் தொடர்ந்தும் எதிர்காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் நடக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை.
ம்
சரி, அதை தாண்டி நீங்கள் ஸ்பாட்டில் நிற்கும் பொழுது குறிப்பாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும் சரி, அவங்களுடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு இவங்கெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பாட்டில் வந்து ஒரு தோட் வந்திருக்கும். அப்படி வந்து நீங்கள் நினைச்ச ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களோட குழுவில் யார்?
எங்களோட குழுவில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் அதில் ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணுறேன். ஒன்று அவர் ரெண்டைக்கு வர இல்லை, டெக்னீஷியன் கோமகன், இன்னொன்று வந்து திலக்ஷன். அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க. எனக்கு அவங்ககிட்டலேருந்து நிறைய விஷயம் நான் லேர்ன் பண்ணக்கூடியதாக இருந்து. எனக்கு வெளியே பெரிய சூர்யா விஜய் அவங்கள விட எங்களோட குருவில் வந்து கூட திறமையான ஆட்கள் இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் மெயினாக நான் சொல்லுவேன், கோமகன், திலக்ஷன்.
ஓகே, சரி, இவங்க ரெண்டு பேருமே நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்களோட டீமுக்குள்ளே எடுத்திருக்கீங்க.
ஓ
ஸோ அதுவுமே வாழ்த்துக்கள். சரி, அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து அடுத்த அடுத்த திரைப்படங்கள்லையுமே நீங்கள் மூவாக தயாராக இருக்கிறீங்க அப்படின் பொழுது ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றது வந்து எப்படி உங்களோட படங்களுக்கு வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறீங்களா நீங்கள் போயிட்டு, இல்லாட்டிக்கு இந்த திரைப்படத்துக்கு சேர்ந்து உங்களை அவங்க அப்ரோச் பண்ணுறாங்களா, என்ன மாதிரி?
நல்ல கேள்வி. அப்ரோச்னா அந்த ஒரே ஒரு என்ஜிஓ பிரிஞ்சிலாங்க அவங்களால தான் நாங்கள் செஞ்ச பொ ஓ அதைத்தான் அதை தாண்டி இன்னும் வெளியால் வந்து ஸ்பான்சர் பெருசானு கிடைக்கல.
ஓகே, அவங்க தான் உங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் எல்லாமே.
ஆனால் சில இடங்கள்ல மென்ஷன் பண்ணணும், புஷ்பா அண்ணா அவங்கன்னு சொல்லி போட்டு சில இடங்கள்ல அவங்க ஹார்ட்வேர் வச்சுருக்காங்க, அவங்க லைட்டிங்ஸ் அதுகள் தருவாங்க. அப்படி கொஞ்சம் இது காசாக பட்ஜெட்டாக வந்து வெளியிடங்கள்லேருந்து இன்னும் தர ஸ்டார்ட் பண்ணல. நாங்கள் செஞ்சு கொண்டிருக்க ப்ராஜெக்டை பார்த்து தான் அந்த ஜெரமியங்கள் அவங்க கைட் பண்ணி தான் எங்களுக்கு காசு கிடைக்கும்.
ஓகே, சரி, அதை தாண்டி வந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறீங்க, இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் உங்களுக்கு ஆல்ரெடியே தந்துட்டாங்க, இந்த மாதிரி சீன் வரப்போகுது அப்படின்னும் பொழுது உங்களுக்கான ஒரு ப்ரிப்ரேஷன் அப்படின்றது எப்படி இருக்கும் ரெண்டு பேருக்குமே?
நாங்கள் முன்னுக்கே வந்து நாங்கள் ரிஹர்சல் டீமாவை கூப்பிட்டு டிஸ்கஷனாக கூப்பிட்டு இது இதுதான் இப்படி நடக்க போகுது பிளான்லாம் பண்ணி நல்லா ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு ஃப்ரீயாக தான் அந்த இடத்த விட்டு போவோம். நல்லா ஃபன்னாக தான் போவோம். திருப்பி அங்கேருந்து போய் ஒரு ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகி திருப்பி வழியாக செய்வோம்.
ஓகே ஸ்வேதா, நீங்கள்?
நான் வந்து இப்போ அந்த கேரக்டர் செய்கிறதுக்கு முன்னுக்கு இதை தான் செய்ய போகிறேன்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கே அந்த கேரக்டராக மாறிடுவேன். இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி வீட்டில் ரிஹர்சல்லாம் எடுத்து பார்ப்பேன், கண்ணாடிக்கு முன்னு செஞ்சு பார்ப்பேன் இப்படிலாம் செய்யணும்னு. அப்போ கூட எனக்கு நடிப்பு வருமா வர என் திறமை இருக்குதா இல்லையான்னு கூட யோசிக்கலை. ஆனால் அண்ணா நல்ல நிலைமைக்கு வரணும், அண்ணாக்கள் ஒரு பெரிய நிலைமைக்கு, ஏன்னா அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது கவலையாக இருக்கும். ஏன்னா சாப்பிட மாட்டாங்க, அவங்க ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, அந்த படத்தை ப்ரொஜெக்டை ஒழுங்காக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. அப்போ நல்லா செஞ்சு கொடுத்துடணும்னு சொல்லி சொல்லி நான் கூட என்னையே மோட்டிவேஷன் பண்ணி நடிப்பேன்.
சரி, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு சீன், குறிப்பாக இந்த திரைப்படத்தில் வந்த சீன் வந்து எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நிறைய டேக் போனது அப்படின்னு சொன்ன ஏதாச்சும் சீன்ஸ் இருக்குதா?
எல்லா சீனும் ஈஸியாக தான் இருந்துச்சு, கஷ்டமான எதுவும் இல்லை. அப்படி கஷ்டமாக இருந்துன்னு சொன்னிச்சுன்னா அந்த சைக்கிள் ஒரு சீன் கடைசியாக ஒன்று வரும்.
ஓகே
அதில் என்னென்னு சொன்னால் கூட சிரிக்க கூட சந்தோஷப்படுற மாதிரி அப்படி கூட அந்த எக்ஸ்பிரஷன் போடணும். அப்போக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கூட எனக்கு சோகமாக இருக்குது டக்குன்னு வந்துடும்.
ஓகே
அந்த கூட எக்ஸ்பிரஷனாக சந்தோஷமாக எல்லாரும் கிடைச்சிட்டு அப்போக்குள்ளே அந்த எக்ஸ்பிரஷன் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே சரி. இன்றைய தினமும் கூட இருவரும் பலதரப்பட்ட விடயங்களை பகிர்ந்திருந்தீர்கள். குறிப்பாக உங்களுக்கும் தொடர்ந்தும் அடுத்தடுத்த படைப்புகளின் ஊடாக இலங்கையிலும் சரி சர்வதேச ரீதியிலும் சரி தொடர்ந்து உங்களுக்கான விருதுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய டான் குழுமம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக நேயர்களே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, pray.